Welcome to Karikalan magic show, Dharun Sunthar family. வாங்க மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து எங்கள் மாமியாருக்கு 4வது வருஷம் நினைவு நாள். 2021 அக்டோபர் 26ஆம் தேதி இறந்து போனாங்க. அவங்க இறந்து கரெக்டாக 16ஆம் நாள் சாமி கும்பிட்டோம். சுந்தர் பையன் பிறந்தான், ரெண்டாவது பையன். அதனால் என் பையன் சின்ன பையன் பிறந்த நாளும் அவங்களுடைய நினைவு நாள் எல்லாம் ஒரு 10 நாள் 15 நாளைக்குள்ளே டிஃப்ரெண்ட்டில் தான் வரும். டங்கு ரோல் ஆகுதுல, அப்படி தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். அதான் ஒரு பக்கம் வாங்குது மூச்சு. இங்கே பாருங்க, என்ன யார் நீங்கள்? பாப்பா இப்போ புல்லப்ஸ் எடுக்கிறாங்க, எக்ஸசைஸ் செய்கிறாங்க மேடம். என்ன பண்ணுறீங்க அச்சு? என்ன பண்ணுறீங்க பாப்பா? எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? இன்னும் மேடத்துக்கு குளிக்க ஊற்றலை, தலை சீவலை, மேக்கப் போடலை இன்னைக்கு. ஆமாம் மேடம் கேமராவை பார்த்தா குஷி ஆயிடுவாங்க. ஏ பாப்பா தங்கமயிலு, அது சீவனுக்கு தக்கன என் பேண்ட் இருக்குது பாருங்க. தீபாவளிக்கு ஆஃபரில் போட்டாங்கன்ட்டு நான் பேண்ட் வாங்கி மாட்டி விட்டேன். பாப்பா அச்சு என்ன பண்ணுறீங்க? கை சப்புறீங்களா? சப்பக்கூடாது. இன்னைக்கு சிண்டு போடலை பாப்பாக்கு, இன்னும் குளிக்க ஊற்றிட்டு தான் சிண்டு போடணும். ஆமாம், அதனால் பார்த்தீங்கன்னா மாமியாருக்கு நினைவு நாள். அதனால் ஒரு பக்கம் வாஷிங் மிஷினில் துணியை போட்டு விட்டு தண்ணி படபடப்படன்னு இங்கே வந்துருச்சு. துணி ஓடிக்கிட்டு இருக்கு. இட்லிக்கு ஊற போட்டிருக்கேன், மாவாட்டணும். எங்க இந்த பிள்ளை இப்படி இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு இன்னும் ஒரு 2 மாதம் போனால் தவக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த இம்புட்டுக்கான வீட்டுக்குள்ளே பாருங்க, பூரா ஜாமான்லாம் கீழே தான் இருக்கும். நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியலங்க. ஆமாம், ஏன்னா அவங்க 2 பேரும் பள்ளிக்கூடம் அனுப்பிட்டேன்னா அந்த பிள்ளை தூங்க வச்சுறேன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் லீவுனாலும் இப்படி இருந்தாங்கன்னா ஏற்கனவே தூங்க விட மாட்டேங்கிறாங்க. அது ரெண்டாவது பிரச்சனை. இந்த பிள்ளைய எப்படி நான் சமாளிக்க போகிறேன்னு தெரில. பூரா கீழே உள்ளதான் ஜாமான்லாம் இழுத்து போட்டு கொட்டி. ஆமாம், எனக்கு வேலை வைக்கிறதுக்குன்னே எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நான் இந்த பாயில் இங்கே படுக்க போட்டேங்க. போயிருச்சு, பின்னாடியே போகுது. எங்கே போகிறீங்க இப்படி? ஆ, வண்டி எங்கே போகுது? மெட்ராஸுக்கு போதா? எங்கே போகுது வண்டி?
ஆமாம், தொட்டி துணியை மாற்றி அதையும் மிஷினில் போட்டு விடணும். போர்வை கிர்வெல்லாம் அலசி விடணும். பாயெல்லாம் நல்ல வெயில் அடிக்குது சுள்ளுன்னு. என்ன 2 மாடி ஏறி போனோம், இப்பயே காலை வலிக்குதுங்க, காலை வர மாட்டேங்குது. என்னடி தங்கம், நேற்று ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க, சாக்கடை க்ளீன் பண்ணுறதுட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் கமெண்டில் வந்து பொண்ணு, இந்த பொண்ணு கமெண்ட் போடுற பொண்ணு நமக்கு ஒரு வருஷத்துக்கு கூடயே கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தெரியும், நமக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். யூடியூப்பில் தான் தெரியும் அவங்கள. நேர்லலாம் பேசினதில் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க. நம்பர் நான் அந்த சேலை விளம்பரத்துக்கு கொடுத்தேன்ல, அதில் எடுத்து ஃபோன் பண்ணியிருக்கேன் அந்த பொண்ணு. பொண்ணு போட்ட கமெண்ட் என்ன போட்டிருந்தாங்கன்னா, உங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு கல்யாணமானு. ஏம்மா எங்கள் நாத்தனாருக்கு என்னை விட 2 வயசு தாம்மா அதிகம், அதுக்குள்ளே எப்படி அவங்க பொண்ணு, என் பொண்ணே இப்போ தான் தவக்குது. ஆமாம் ஆமாம், வரீங்களா மாட்ட? வாங்க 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 வாங்கடி வாங்கடி. என் பொண்ணே இப்போ தான் தவக்குது, அதுக்குள்ளே அவங்க பொண்ணுக்கு எப்படிம்மா கல்யாணம் நடக்கும்னு நான் போட்டிருந்தேன். அந்த பொண்ணு இன்னொரு கமெண்ட் என்ன போட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு மட்டும்தானாமே, இன்னொரு பையன் உங்கள் பையன், இன்னொரு பையன் உங்கள் மச்சான் பையனாமே அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அப்போ எனக்கு தான் 3 பிள்ளைங்க இருக்குது. அந்த பிள்ளை தெரியாமல் வேற ஒருத்தவங்களுக்கு கமெண்ட் போட்டேன்னு சொல்லுது. இருந்தாலும் அப்போ நான் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன்ல, அப்போ தெரியாமல் போட்டிருந்தா அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிடணும்ல. அதில் பண்ணாமல் நான் ரிப்ளைக்கு பதில் கொடுத்துருக்கேன், அந்த பதிலை டெலீட் பண்ணி விட்டுட்டு இன்னொரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோவில் போய் உங்களுக்கு நான் வேற ஒருத்தவங்களுக்கு போடுறேங்க, அந்த கமெண்ட் உங்களுக்கே வருதுன்னு. சரி, தெரியாமல் போட்டால் அந்த கமெண்ட் அவங்க டெலீட் பண்ணணுமா இல்லையா? ஒருத்தர் தவறுதலாக வந்தால், இப்போ ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம், நம்ம ஒருத்தவங்கள தேடி போகிறோம், அது அவங்க வீடு இல்லைன்னா திரும்பி வந்துடுவோமா இல்லையா? அவங்க வீட்டு வாசல்லே குத்த வச்சு உட்காந்துருவோமா? இல்லை, நான் சிரிப்பாக தான் கேட்குறேன், ஒன்றும் நான் அதில் கோபம்லாம் இல்லை. ஏன்னா இது எனக்கு எப்போ தெரியுமா சங்கட்டமாக இருந்துச்சு, அந்த பொண்ணு நைட்டே கமெண்ட் போட்டாங்க. எனக்கு அப்போ ஒன்றும் பெருசாக தோணலை, சரி ஏதோ ஒரு இதில் போட்டிருக்கும் போல், என்னன்னு தெரியல, விட்டுருவோன்ட்டு நான் அப்படியே ஹார்ட்டும் கொடுக்கல, ரிப்ளையும் அந்த ஒரு ரிப்ளை பண்ணேன், அதுக்கு பதில் சொல்ல நான் விட்டுட்டேன். அப்படியே காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு தாரணின்னு ஒரு பொண்ணு டெய்லி கமெண்ட் போடுவாங்க. அவங்க அப்போ 2 பிள்ளைங்க வந்து 3 பிள்ளைங்க உங்கள் பிள்ளை இல்லைங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. 2 பிள்ளைங்க தான் உங்கள் பிள்ளையாங்கிற மாதிரி. அப்போ புதுசாக வர்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, இன்னொரு பிள்ளைய தத்தெடுத்து வளர்க்குறாங்கன்னு நினச்சிட மாட்டாங்க. வயிறு வலிக்க புள்ள புத்த நமக்கு தான் வலி வேதனை தெரியும். சொல்லுவாங்கல்ல, வலிக்க வலிக்க புள்ள புத்த அவங்களுக்கு தான் தெரியும்ட்டு. அது மாதிரி எனக்கு அது ஒரு சங்கட்டமாக போயிடுச்சு. அதனால தான் நான் அதுக்கு பதில் வாயில் கை வைக்கக்கூடாதுமா ரிப்ளை பண்ணியிருந்தேன். அந்த பொண்ணு அதுக்கு பதில் சொல்ல நான் கமெண்ட்டை டெலிட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டேன். அவ்வளோதான். காலையில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அது புரியலன்னு ஒருத்தவங்க கேட்டாங்க, அதனால் சொல்கிறேன். என் பிள்ளைகளே நம்புனீங்கன்னா நான் வந்து பெர்த்து சர்டிஃபிகேட்டை காட்டிடுறேன், சரிங்களா? அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆமாம், என்னடி தங்கம், ஏண்டிம்மா பாப்பா இப்போ தானே பால் குடிச்சிங்க? ஒன்று காலை தூக்கி வாயில் வைக்கணும், இல்லை கையை தூக்கி வைக்கணும். ஆமாம், அந்த காலை பிடிச்சிக்கிடுச்சு பார்த்தீங்களா? ஆமாம். ஆ என்ன ஆ விக்கல் எடுக்குது பாப்பாவுக்கு.
விக்கல் எடுத்தா குடல் பெருக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். சரி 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 சரி. பார்த்தீங்களா, இப்படி பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து நாக்கு தள்ள எடிட் பண்ணி போட்டால் ஏன் பிள்ளைன்றீங்க. இங்கே மூஞ்சி ஒத்து போகுதா இல்லையா? வேணா 3 பையங்களையும் இன்னும் 2 வருவாங்க, சாயந்தரம் வருவாங்க. நம்பர் 1 நம்பர் 2. என் மூஞ்சி பக்கத்தில் வச்சு வீடியோ எடுத்து காட்டுறேன். ரெண்டாவது பையன் வேணால் அவங்க அப்பா மாதிரி இருப்பான், மூத்தது அப்படி என்னை மாதிரி தான் இருக்கும். இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் என்னை மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க. அதனால் நம்பிக்கைங்க, என் பிள்ளைங்க தான், கவலைப்படாதீங்க. அதனால் நாளைக்கு மாமியாருக்கு சாமியம் போடணும். நாளைக்கு ஒரு கல்யாணம் இருக்குது, வளகாப்பு இருக்குது, பத்திரிக்கை ஒருத்தருக்காக போகணும். ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால குடும்பத்தோடு தான் போவோம். பத்திரிக்கையில் குடும்பத்தோடு வந்துருங்கன்றாங்கல்ல, அதனால் குடும்பத்தோடு போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துடுவோம். மாமியாருக்கு நினைவு நாளுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு எல்லாம் செஞ்சு, சாம்பார் வடை பாயாசம் செஞ்சு சாமி கும்பிடணும். ஆமாம், அதுக்கு தேவையான வேலைகளை இவங்க 3 பேரை வச்சுட்டு நான் நாளைக்கு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை தான் வரணுமா? ஆமாம், எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வந்துக்கிட்டு உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே ஒரு வேலை செய்ய வர்றியா, சோறு திங்க வர்றியா, குளிக்க போக வர்றியா, ஒன்றுக்கு போக வர்றியா, எதுக்கும் போக வர்றதில்ல. என்ன பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி சும்மா சிரித்து சிரித்து ஏமாற்றிக்கிற. வாயில் கையை வச்சுக்கிட்டு நான் வச்சுருக்கிறது 3 நைட்டி. ஒரு நாளைக்கு என் நைட்டி மேலே நீ 10 வாட்டி மூத்திரம் போகிற. அந்த நாத்தத்தோட நான் திரியல ஊருக்குள்ளே. சரிம்மா சரி, நான் தான் அழுகணும், நீ ஏம்மா அழுகுற? சரி, லைக் பண்ணுங்க சொல்லு, ஹைப் பாயிண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள். புதுசாக எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் வீடியோ நான் போட்ட உடனே உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்துடும். உடனே எங்கள் வீடியோ பார்க்கலாம். ஆமாம், லைக் பண்ணலாம். பாய் சொல்லுமா, பாய் சொல்லு, பாய். சரி, சோறு வேகுது, போய் வேலையை பார்க்குறேன். பாய் பாய்.